வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். lithu Tamilan சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரேக்லா ரேஸ், அதாவது குதிரை பந்தயம். இந்த மாட்டு பொங்கல் அதுவும் என்ன ஒரு நண்பர் அழைச்சார். அவர் கூட சேர்ந்து நானும் சரி இந்த குதிரை பந்தயம் எப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க நம்ம பட்டாளம் சென்னையிலேருந்து கரெக்டாக எழுபது கிலோமீட்டரில் உள்ள திருவள்ளாங்காடு திருவள்ளாங்காடில் தான் இந்த பந்தயம் அறிவிச்சிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு டாட்டா ஏசியில் ஃபுல்லாக இந்த குதிரையை ஏற்றிட்டு போகிறாங்க. நானும் ஆர்வத்தோடு தான் போய் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். கரெக்டாக சென்னையிலேருந்து எழுபது கிலோமீட்டர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கப்புகளை அடுக்கி வச்சு பந்தல் போட்டு தாரத்தப்பட்டையோடு இங்கே பெரிய விழா மாதிரி நடக்கிற ஸ்டேஜெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு கப்புகள் எல்லாம் கோல்டு கலரில். கோ இந்த கப்பை பார்க்கும் போதே நம்ம வின் பண்ணோன்ற அந்த எண்ணம் வரும், அந்த வெறி வரும், அந்த நம்பிக்கை வரும். இங்கே எல்லாம் எல்லோரும் கூடியிருக்காங்க. எவ்வளோ பேர் கூடியிருக்காங்க பாருங்கள். எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க, ஒரு சந்தோஷத்தோடு இருக்காங்க. அது இல்லாமல் இங்கே குதிரைங்கள்லாம் அவங்கவுங்க வண்டியிலேருந்து வந்து இறங்கி அதை என்னென்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து வாக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டுட்டு மறுபடியும் ரவுண்டு ரிட்டர்ன் கூப்பிட்டுட்டு போட்டு அதுக்கு என்ன தேவை மருந்து, அதுக்கு என்ன உணவு தேவையெல்லாம் கொடுக்க ரெடி பண்ணுறாங்க. சில பேர் இப்போ தான் வந்திருக்காங்க. டாட்டா ஏசிலேருந்து குதிரையை இறக்குறாங்க. இறக்கிட்டு கூப்பிட்டு வராங்க. சில பேர் ரொம்ப லேட்டாகவும் வராங்க. ஒரு ஒரு குதிரையை பார்க்கும்போது அருமையாக இருக்குது. இங்கே தான் டோக்கன் போடுற இடம். இதில் டோக்கன் போட்டு யார் யாருக்கு என்னென்ன டோக்கன் எத்தனாவதில் இருக்கணும் அப்படின்றத பின்னாடி ஒரு ஒரு பேப்பரில் ரெடி பண்ணி அட்டையாக அதை குத்தி விட்டுறாங்க. ஒன்றாம் நம்பர்லேருந்து இருபத்தொன்று வரைக்கும் எத்தனை பேருன்றத ஒவ்வொரு வரிசையில் ஒவ்வொருத்தர் அதில் நம்பர் போட்டும் வச்சிடுறாங்க. கோடு போட்டு ஒன் டூ த்ரீன்றது ஒரு பத்து வரைக்கும் வைக்கிறாங்க. இருபத்தோரு குதிரை அதில் நின்றுட்டுருக்கு. அதுக்கப்புறம் தான் பந்தயம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் இதுதான் முதல் தடவை. இது எங்கே நடக்குது கேட்டிங்கன்னா நம்ம திரு அப்புறம் இந்த குதிரையை பார்த்து நான் கேட்டேன், நீயும் ரேஸுக்கு போறியாடான்னு கேட்டேன். அவன் சிரிச்சான் பாருங்க ஒரு சிரிப்பு. தயவு செஞ்சு சிரிக்காதடா, கொஞ்சம் வாயை மூடுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் கிளம்பிட்டேங்க. பையன் அடுத்த முறை சிரிக்க போகிறான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் குதிரையை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வண்டியிலேருந்து கட்டுறாங்க. வண்டியிலேருந்து கட்டிட்டு எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்க்குறாங்க. ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க.
இந்த விஷயத்தை நான் இப்போ தான் பார்க்குறேன். அது இல்லாமல் இந்த குதிரைக்கு பூஜை பண்ணுறாங்க. நம்ம தெய்வத்தை எப்படி வழிபடுவோமோ அந்த மாதிரி இது காலாண்ட கற்பூரம் கொளுத்தி எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு இதை சாமியாக வணங்குறாங்க. இந்த ரேஸில் ரேச்சு ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு கடவுளையும் வேண்டுறாங்க. சுற்றி போடுறாங்க, கண்ணு பட்டிருக்கோன்னு சு சுற்றி போடுறாங்க. சுற்றி போட்டுட்டு அந்த பையன் இந்த வண்டியை தள்ளிட்டு அங்கே ரேஸுக்கு அங்கங்கே நின்றுடுவாங்க. அங்கே ஒன்றுலேருந்து பதினஞ்சு பாயிண்ட் வரைக்கும் இருக்கும், நம்பர் போட்டிருக்கோம். அந்த நம்பரில் ஒரு ஒருத்தராக நின்று இருப்பாங்க. இவர் காலெல்லாம் தொட்டு கும்பிட்டு இந்த ஜாட்டி அடித்து எடுத்துகிட்டு கிளம்ப போகிறாரு. லைனாக இருப்பாங்க. லைனாக வண்டி தாங்க. அந்தந்த நம்பரில் அந்தந்த வண்டி லைனாக நின்று இருக்குது. நிறைய வண்டி இருக்குதுங்க. ஒரு மூணு டைமாக விட்றாங்க இது இந்த ரேஸை. ஒரு டைமுக்கு இருபத்தோரு பேர், ரெண்டாவது டைம் பதினெட்டு, ரெண்டாவது மூணாவது டைம் பதினஞ்சு, இப்படி விதவிதமாக எத்தனை குதிரை வந்திருக்கோ அத்தனை கணக்கில் இவங்கெல்லாம் விட்டுட்டு வராங்க. இங்கே பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்திருக்காங்க. அவங்க பட் யார் பேருன்றது தெரியல, அதனால் அவர் பேர் தெரியாதனால பேர் சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னு குத்துறாங்க. அந்தந்த டோக்கன் நம்பரில் பின்னு குத்துறாங்க. இவர் தான் இந்த டோக்கன் நம்பர், இவர் தான் ஓட்ட போகிறாரு. இருபத்தொன்று ஒன்றுலேருந்து ஆரம்பங்க. ஒன்றுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்பரில் அங்கே கோடு கிழிச்சிருக்காங்க. அந்த நம்பரில் நிற்கணும். நின்றுட்டு எல்லாம் ரெடியாக இருக்கணும். எல்லாம் கட்டியிருக்கான்னு எல்லாம் செக் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரேஸுக்கு விட போகிறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ரேஸு. மொத்தம் மூணு டைமாக நடக்குது. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்ட்டு. தேர்டு தான் லாஸ்ட்டு. ஃபஸ்ட்டில் யார் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கும் பரிசு உண்டு. ரெண்டாவதுல யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கும் பரிசு உண்டு. மூணாவதுல யார் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ, செகண்ட் வராங்களோ, தேர்டு வராங்களோ அவங்களுக்கும் பரிசு உண்டு. எல்லாருக்கும் இங்கே பரிசு உண்டுங்க. எல்லா குதிரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரேஸுக்கு கிளம்ப போகிற நேரம் ஆயிடுச்சு. கிளம்பிடுச்சு. ஒவ்வொரு வண்டியும் மின்னல் மாதிரி வருதுங்க. எல்லாம் அறுபது எழுபது ஸ்பீடில் வருது. பார்க்குறதுக்கு தான் சின்ன சின்ன குதிரையாக இருக்குது, ஆனால் அறுபது எழுபதில் வருது. எனக்கு இதுதான் புதுசுன்றனால நான் உங்களுக்கு அறுபது எழுபதுன்னு சொல்கிறேன். ஆனால் பட் அது எவ்வளோ வேகத்தில் போகும்னு கணிக்க முடியல. அவ்வளோ வேகத்தில் போகுது, பயங்கரமான வேகத்தில் போகுது. கொஞ்சம் கொஞ்சம் வேகம் இல்லைங்க. என்னால் கேமராலே கவர் பண்ண முடியல. நான் ரன்னிங்கில் கூட போயிருந்தால் பண்ணியிருக்கலாம். இங்கே நான் புதுசுன்றதுனால ரன்னிங்கில் போக முடியல. இங்கே அலோவும் பண்ணலை. ஆனால் சில பேர் பைக் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எவ்வளோ வண்டி பாருங்களேன், என்ன ஸ்பீடு பாருங்களேன். கொஞ்சம் கூட மிஸ் ஆகல, அவ்வளோ வேகம், பயங்கர வேகம். சில பேர் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சின்னு பின்னாடி வந்துட்டுருக்காங்க. ரெண்டு பேர் அவங்களும் போகிறாங்க. பின்னாடி வரேன்னு நம்ம கிண்டல் பண்ணக்கூடாதுங்க, முன்னாடியும் வரலாம்.
அவ்வளோ வேகமாக வந்துட்டுருக்கு வண்டி. போனவங்க கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தாண்டி you turn பண்ணிவிட்டு மறுபடியும் இதே வழிக்கு வரணும். இது வர்றதுக்கு முன்னாடி இந்த வண்டி தான் ஃபஸ்ட்டு வரும். வந்து அலாட் பண்ணும். அலாட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா பின்னாடி ஒவ்வொரு வண்டியாக இந்த குதிரை வண்டி வரும். ஒன்று ரெண்டு மூணுன்னு. இதுக்கு பின்னாடி பைக்கில் ஹார்ன் அடித்தபடியே வந்தால் ரொம்ப கொஞ்சம் வேகமாக போகும்னு சொல்கிறாங்க. அதனால் பின்னாடி ஒரு பத்து பைக்கு கிட்ட ஹார்ன் அடிச்சுனே வராங்க. அப்போ தான் அந்த குதிரை வந்து பயத்தில் பயங்கரமாக ஓடுமா அப்படின்னு எனக்கு தெரியாது, பக்கத்தில் இருக்கவங்க சொல்லி தான் தெரியும். இவ்வளோ வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரையை இப்போ தான் பார்க்குறேன். இது வரைக்கும் டிவியில் தான் பார்த்துருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வியூவர்ஸ்க்காக லைவாக போய் எடுத்து ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை கவர் பண்ணியிருக்கேன். இன்னும் அடுத்தது எதனா கவர் பண்ணணுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக இதை கவர் பண்ணி போட்டுடலாம். கவலையே வேண்டாம். மாட்டு பந்தயம், குதிரை பந்தயம், இது மாதிரி எதுனாலும் சொல்லுங்கள், போட்டுடலாம். அதுக்குன்னு ஒரு நேரம் போயிடலாம். இன்றைக்கி நான் லீவுன்றதுனால போயிருந்தேன். ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வீடியோவும் போடுறேன். பாருங்கள், ஒவ்வொரு குதிரையும் எப்படி போகுது பாருங்களேன். ஒரு பைக் பைக்கோட வேகத்தை பார்த்தா அறுபது, அப்போது அறுபதை தாண்டி போகுது இந்த குதிரை வண்டி. எவ்வளோ வேகம் பாருங்களேன், சரியான வேகங்க. நல்லா அது பின்னாடி எல்லாம் பைக் போயிட்டே இருக்குது. இதை பார்க்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், கூட்டம் வழியேற கூட்டம் தாங்க. அவ்வளோ கூட்டம் இருந்தது. போக போக போயிட்டே இருக்குது, அடித்து விரட்டுறாங்க. அவ்வளோ வேகமாக போகுது. இது ஃபஸ்ட் டைம் நான் போனது. ரெண்டாவது டைம் இது வரைக்கும் அடுத்த வருஷம் போனால் போவேன். இதுக்கு நடுவில் எதனா கவர் பண்ணாலும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரெண்டாவது ரேஸுக்கு வண்டியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டில் ஜெயித்தவங்க யாருன்னு அங்கே கொடுத்துட்டாங்க, பார்த்துட்டாங்க. இப்போ ரெண்டாவதுல மறுபடியும் கிளம்ப போகுது வண்டி. ரெண்டாவதுக்கும் ரெடியாக நிற்கிது வண்டி. சில குதிரையெல்லாம் ஃபஸ்ட்டு எகுறுது, சில குதிரைலாம் கரெக்டாக நிற்கிது. லைனாக விடுறதுக்கு அடுத்த ஸ்டேஜ் செகண்ட் டைம் ஓடுறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த பந்தயமும் இப்போ கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிடும். இந்த திருவாலங்காடில் வருஷம் வருஷம் இந்த மாதிரி மாட்டு பொங்கலுக்கு நடத்துகிறாங்களாம். அடுத்த வருஷம் நீங்கள் யாராவது இதை பார்த்தீங்களாவோ இல்லை இப்போ கேட்டு வச்சுக்கினாலோ இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். காலியான ரோடு, செம்ம ஸ்பீடு ஆன குதிரை.
இது சின்ன சின்ன குதிரையாக இருந்தாலும் இவ்வளோ வேகமாக ஓடுது. நான் பெரிய குதிரை பீச்சில் பார்த்து தான் பழக்கம், அதுதான் வேகமாக ஓடுன்னு நினச்சேன். ஆனால் அதை விட இது வேகமாக ஓடுது. இது பார்க்குறதுலாம் சிறுசு, ஆனால் காரம் பெருசுன்ற மாதிரி வேகமும் இதில் பெருசு தான். பயங்கரமாக ஓடுது. சின்ன பசங்கள்லேருந்து லேடிஸ் வரைக்கும் எல்லாம் இங்கே வராங்க, வந்திருக்காங்க. நாம தான் அதோ பசங்க தான் போகிறோம்னு நினச்சி பார்த்தா ஃபேமிலியோடலாம் வந்து பார்க்குறாங்க. சில பேர் வந்து கேமராலாம் வீட்டு மேலே நின்று கேமராலாம் எடுத்து இதை பொழுதுபோக்காக பார்க்குறாங்க. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மதியானம் ஆரம்பிச்சுது. இந்த பந்தல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க காலையிலேயே. ஆனால் இது ஓடிச்சு பார்த்திங்கன்னா சாயங்காலம் நாலரை மணி அஞ்சு மணி வரைக்கும் ஓடுது. என்ன வேகம் பாருங்களேன், கொஞ்சம் நஞ்சம் வேகம் இல்லை, அவ்வளோ வேகம், செம்ம ஸ்பீடு. இது நேரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு பயங்கரமான ரேஸ், கொஞ்சம் நஞ்ச ரேஸ் இல்லை, பயங்கரமான ரேஸ், அவ்வளோ ரேஸ். கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் இந்த குதிரை ஓடுமா. ஓடிட்டு அதுக்கப்புறம் அங்கே யூட்டன் அடித்து மறுபடியும் அந்த ஆறு கிலோமீட்டரில் ரிட்டர்ன் வருமா. அது போன வேகத்துலேருந்து எப்படி வருதுன்னு பாருங்களேன், செம்ம வேகங்க, சும்மா சொல்லக்கூடாது, பயங்கர வேகம். அந்த வேகம் மறுபடியும் ரெண்டாவது வாட்டி அந்த வண்டி வருது. இந்த வண்டி ஃபஸ்ட்டு அலாட் பண்ணுது, குதிரை பின்னாடி வருது, எல்லாம் ஓரம் போங்கன்னு. அதுக்கடுத்து தான் குதிரையே வருது. இந்த குதிரை வந்து அலாட் பண்ணுறாங்க. இந்த வண்டியில் நிறைய பேர் இருக்காங்க, இவங்க வந்து அலாட் பண்ணுறாங்க, எல்லோரும் வழியில் நிற்காதீங்க, எல்லாம் தள்ளி போங்க அப்படின்ட்டு. இந்த வேகத்தில் எவ்வளோ விபத்துக்கள்லாம் நடக்கலாம்னு சொல்லிட்டு முன்னறிவிப்புக்காக நிறைய காவல்துறை நண்பர்களும் நிறைய பேர் நின்று இருந்தாங்க. அது இல்லாமல் இந்த ரோடு கிளியராக இருக்குது. இந்த ரோட்டில் எந்த ஒரு ஸ்பீட் பிரேக்கும் கிடையாது. அந்த அளவுக்கு ரெடி பண்ணி சுத்தமான இடமா பார்த்து செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பார்க்கக்கூடிய அளவுக்கு வசதிகளும் இருக்குது. எல்லோரும் நின்றுட்டு பார்த்துருந்தோம். சில டைம் கட்டுக்கடங்காமல் ஓடுமா குதிரைங்க, பார்வையாளர் மேலேயும் மோதுமா. அதனால் நம்ம கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிறது நல்லது. அடுத்தடுத்து குதிரை என்னென்ன மருந்து கொடுக்குறாங்க, எப்படிலாம் குதிரையை வளர்க்குறாங்கன்ற வீடியோ என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் உங்களுக்காக அதை போடுறேன். என்ன மருந்து கொடுக்குறாங்கன்றதை முதற்கொண்டு, நாட்டு மருந்து என்ன கொடுக்குறாங்க, இங்கிலீஷ் மருந்து என்ன கொடுக்குறாங்க, அதை கூட நான் உங்களுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்காக நான் யார்கிட்டையாவது இதை கேட்டோ இல்லை அது பண்ணும் போதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கொஞ்ச நாளாக வீடியோ போடாத காரணமே அதான். சப்ஸ்கிரைபரும் ஏறலை, வியூஸும் ஏறலை. அதனால தான் இப்போ நாங்கள் எடுத்துக்கிறோம். ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு ஒரு வண்டியாக வந்துடுச்சு. அடுத்தது மூணாவது டைம், அடுத்தது மூணாவதுக்கு ரெடியாக இருக்குது வண்டி. இது நாங்கள் லாஸ்ட்டு. இதை ஜெயித்த உடனே கப்பு தான். யார் யாருக்கு எந்தெந்த கப்பு கொடுக்கணும்னு எழுதி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் யார், செகண்ட் யார், தேர்ட் யார், ஃபோர்த் யாருன்னு அடுத்தடுத்து கப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கப்பு கொடுக்கும்போது சரியான கூட்டங்க. அதனால் நின்று நம்மளால் வீடியோ கவர் பண்ண முடியல. அதனால் ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு கப்பு கொடுத்ததை மட்டும் கவர் பண்ணியிருப்பேன், அதை பாருங்கள். ஆனால் நிறைய பேர் கப்பு கொடுத்தாங்க. இந்த இதுவில் இவ்வளோ இவ்வளோ பெரிய கப்பு கொடுக்குறாங்க, இவ்வளோ வேகத்தில் வண்டி ஓடுது. இதில் எத்தனை பேருக்கு அடிபட்டிருக்கும், எவ்வளோ பேர் உயிரை பணைய வச்சு ஓட்டுறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம பாரம்பரியத்தை மறக்கக்கூடாதுதான். நம்ம வழக்க வழக்கமாக நடக்கக்கூடிய இந்த ரேக்லா ரேஸை மறக்கக்கூடாதுன்றதுனால தான் இன்னும் இதை நடத்திக்கிட்டு வராங்க. இது மூணாவது டைம் ரெடி ஆகிடுச்சு, கிளம்புது வண்டி. என்ன ஸ்பீடு பாருங்களேன். ஸ்டார்டிங்கு அறுபது, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு அப்படி தாங்க போகுது. ரெண்டாவது மூணாவது லாஸ்ட் இதுதான். இவர் தான் நின்றுட்டே வர்றாரு. இவர் தான் ஃபஸ்ட்டு எடுத்தார் லாஸ்ட் டைமு. செம்ம ஸ்பீடு பாருங்களேன், போயிட்டே இருக்குது, பயங்கர ஸ்பீடு. நீங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அடுத்தடுத்து எங்கே போடுறாங்க, எங்கே பந்தயம் நடக்குதுன்றதை நான் உங்கள் இ என்னுடைய சேனலில் உங்களுக்கு சொல்கிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து இதை பார்ப்போம். இதுக்கு பார்க்கக்கூடிய கட்டணம்லாம் எதுவுமே இல்லை. யார் வேணால் எங்கே வேணால் நின்று பார்க்கலாம், நீங்களும் பார்க்கலாம். இதுக்கெல்லாம் ஃப்ரீ தான். ஆனால் இது ஒரு என்ஜாய்மெண்ட்டுங்க, செம்மையாக இருக்குது. கிண்டியில் போய் ரேஸ் கோர்ஸ் பார்க்க முடியாதவங்களாம், குதிரை ரேஸ்லாம் பார்க்காதவங்க இங்கே வந்து லைவாக நீங்கள் பார்க்கலாம். இது வேறு லெவல் பந்தயமான இருக்குது. Very fantastic. Thiruvalangadu race விட்ட இடம். எல்லாம் சென்னையிலேருந்து வராங்க. பட்டாளம் கிங் ராஜேந்திரன் அவருக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம்.
அதுக்கப்புறம் கப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கப்பில் ஃபுல் கவரேஜ் பண்ண முடியல, அவ்வளோ கூட்டங்க, சுற்றி அவ்வளோ கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்தை கொஞ்சம் தெளிவு பண்ணி எல்லாரும் நிக் நிற்கிற மாதிரி பண்ணி இது ஒரு கப்பு கொடுக்குற நிகழ்ச்சியாக பண்ணியிருந்தாங்கன்னா நிறைய பேர் கவர் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை தான் நம்மளால் பண்ண முடியல. உங்களுக்கு இது வரைக்கும் பார்த்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போட உதவும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் குதிரையை பற்றி சுவாரஸ்யமான கதைகள்லாம் நான் உங்களுக்கு சொல்லுறேன். நிறைய வீடியோ போடுறேன், போடணுன்னு அப்போ தான் எனக்கும் ஆசை வரும். உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்ற எழுத்துடன் lithu Tamilan channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மிக்க மிக நன்றி என்று கூறி விடை பெறுகிறேன். வணக்கம்.